ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு பாதுகாப்பு கோரும் பிரதி அமைச்சர். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல். நடிகைகளை வைத்து கெஹல்பத்தர செய்த மோசமான செயல் விசாரணையில் அம்பலம். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பித்தோருக்கு வெளியான தகவல். இருபத்தி ஓராம் தேதி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் முடிவு வெளியாகும். ஹெகல் பத்தமவுக்கு திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு பிரபல நடிகையின் வாக்குமூலம். இலங்கையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு தேவை என்று பிரதி அமைச்சர் நளின் ஹேவாகே தெரிவித்துள்ளார். பாதாள உலகம் மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களை அவர்கள் கையாள்வதால் இந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவர்கள் மக்களுடன் இருக்கும் வரை மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி ஒரு பாதாள உலக குழுவுக்கு உதவினால் மற்றொரு பாதாள உலக குழு அவர்களை எதிர்க்கும் என்பதிலேயே சிக்கல்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எது எவ்வாறாயினும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் அதிலிருந்து வெளியேற முற்பட்டால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தான் ஒருபோதும் பாதாள உலகத்துடன் இருந்ததில்லை என்றும் அதனாலேயே தனக்கு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை இல்லை என்றும் நளின் ஹேவாஹேவா தெரிவித்துள்ளார். இலங்கையில் மாகாண சபை உட்பட பொது சேவையாளர்களின் சம்பளங்களுக்கான செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த செலவானது பதினைந்து தசம் ஆறு சதவீதம் அதிகரித்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஒரு பில்லியன் ரூபாயாக உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதே காலப்பகுதியில் இந்த செலவு நானூற்றி எண்பது தசம் மூன்று பில்லியன் ரூபாயாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி பொது சேவையாளர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையே இந்த செலவு அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாகும் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை ஓய்வூதிய செலவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் பத்து தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் ஓய்வூதிய செலவு இருநூற்றி எட்டு தசம் நான்கு பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆறு மாத காலத்தில் இந்த செலவு நூற்றி எண்பத்தி எட்டு தசம் ஒரு பில்லியன் ரூபாவாக பதிவாகியிருந்தது. ஓய்வூதிய கொடுப்பனவுகளின் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையே இந்த செலவு உயர்வுக்கு காரணமாகும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்ற செயல் கும்பலின் தலைவன் மந்திர பத்மஸ்ரீ எனப்படும் ஹெகல்பத்த பத்தேம கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பிரபல நடிகைகளை பயன்படுத்தியிருந்தமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நடிகைகளுக்கு ஹெகல்பத்த பத்தேம பெருந்தொகை பணம் கொடுத்தாரா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகின்றது.
கருப்பு பணத்தை பல்வேறு முதலீடுகளில் குறித்த நடிகைகள் பயன்படுத்தியதாக வெளியான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் துபாயில் ஹெகல்பத்த பத்தேமவுடன் புகைப்படம் எடுத்த பியூம்னி ஹன்சமாலி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகா உட்பட ஆறு பிரபல நடிகைகளில் ஐந்து பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வந்த நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தான் ஹெகல்பத்த பத்தேமை என்பவரை அறியாமல் புகைப்படம் எடுத்ததாக குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இந்தோனேஷியாவில் பதுங்கியிருந்த நிலையில் ஹெகல்பத்த பத்தேம தலைமையிலான குற்ற கும்பல் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டது. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல்வேறு ரகசியங்கள் வெளியாகி வருகின்றது. இதனை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தரப்பினர் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய அடையாள அட்டைகளை வழங்கும் நடவடிக்கை தடையின்றி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த தகவலை ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போது பதினைந்து லட்சம் விண்ணப்பங்கள் தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அடையாள அட்டைகளை திட்டமிட்ட அடிப்படையில் அச்சிட்டு விநியோகிக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகின்றது. அத்துடன் தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக் கொள்வதற்காக தினம்தோறும் திணைக்களத்துக்கு வருகை தரும் ஏனைய பொது விண்ணப்பதாரர்களுக்கு தடையின்றி தொடர்ச்சியாக தேசிய அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படுகின்றது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொட நகரில் நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி யாரும் இந்த எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்த நிலையில் அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருப்பினும் அவர்களின் முழுமையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் என்று பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் பங்கேற்பதில்லை என்று தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையான அரசியல் முரண்பாடுகள் மீண்டும் வலுவடைந்து வருகின்றன. ரணில் விக்ரமசிங்கே இந்த எதிர்க்கட்சி கூட்டணியில் ஒரு தரப்பாக இல்லாவிட்டாலும் இந்த பேரணியின் பின்னணியில் உள்ள கட்சிகளின் பெரும்பாலானவை சஜித் பிரேமதாசவின் நேரடி அரசியல் போட்டியாளரான ரணில் விக்ரமசிங்கவுடன் முன்பு கூட்டணி வைத்திருந்த கட்சிகளாக உள்ளது. இதனால் சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் நோக்கங்கள் மற்றும் தலைமைத்துவம் குறித்து சந்தேகம் காரணமாக இந்த கூட்டு பேரணியில் இருந்து விலகி தனி வழியில் செயற்பட தீர்மானித்துள்ளது. அரசை எதிர்க்கும் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் விவகாரம் மற்றும் பிரதான எதிர்க்கட்சிகளின் விலகல் போன்றவை இந்த நுகேகொட பேரணியின் ஒருங்கிணைப்பில் உள்ள நெருக்கடிகளை பிரதிபலிக்கின்றது. இதேவேளை மறுபுறம் சஜித் பிரேமதாஸ் மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் மீளிணைப்பை தற்போது கேள்விக்குறியாக்கியுள்ளது.
ஒரு பிரபல நடிகை ஹெகல்பத்த பத்தேமவை ஒரு திரைப்படத்தில் நடிக்க அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அடையாளம் காணப்பட்ட ஒரு பிரபல நடிகை ஹெகல்பத்த பத்தேமவை ஒரு திரைப்பட தயாரிப்பில் இணைய அழைத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தகவலின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க சம்பந்தப்பட்ட நடிகையிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று ஒரு போலீஸ் அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாக ஹெகல்பத்த பத்தேமிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றும் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஹெகல்பத்த பத்தேமவிற்கு பாரிய துப்பாக்கி கடத்தலில் தொடர்பு இருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்திருந்தது. மேலும் ஹெகல்பத்த பத்தேமவுக்கு ஐந்து நடிகைகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் இணைந்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரபல நடிகைகள் மூலம் அவருடைய கருப்பு பணம் மறைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் கூறியுள்ளது. எனவே குறித்த நடிகைகள் பல்வேறு முதலீடுகளுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்களா என்பது குறித்து சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடந்து வருகின்றதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையில் ஒரு பிரபல நடிகை ஹெகல்பத்த பத்தேமவை ஒரு திரைப்படத்தில் நடிக்க அழைத்ததாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.